நலந்தானா.
நேர்களுக்கு வணக்கம். நலந்தானா நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த இன்ஃப்ளூயன்சா விடயம், அதே போன்று குரங்கம்மை தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான கருத்துக்களை விளக்கங்களை வழங்குவதற்காக இன்றைய தினம் நமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்ற பொது வைத்திய நிபுணர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் அவர்களை நாங்கள் இணைந்து கொள்ளலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நாங்கள் இதற்கு முன்னர் இந்த நலந்தானா நிகழ்ச்சியூடாக வேறு வேறு பல விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இன்றைய இந்த காலகட்டத்தில் தேவையான ஒரு விடயமாக, முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற இந்த இன்ஃப்ளூயன்சா, அதே போன்று நாங்கள் பார்க்கலாம் இந்த உலக நாடுகளிலேயே அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற மங்கி பாக்ஸ், குரங்கம்மை, அதே போன்று அது அதிலிருந்து நாங்கள் எவ்வாறு எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் போன்ற விடயங்களை நாங்கள் பார்க்கலாம் டாக்டர். சரி, இதற்கு ஆரம்பத்தில் நாங்கள் இந்த இன்ஃப்ளூயன்சா இன்ஃப்ளூயன்சா அது தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம்.
ஆம், இன்ஃப்ளூயன்சா என்பது ஒரு வைரஸ் ஆல் ஏற்படுகின்ற ஒரு நோயாகும். இது இலங்கையில் மட்டுமன்றி உலகளாவிய ரீதியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நோயாகும். இதை பார்ப்போமானால் மேலத்திய நாடுகளில் பொதுவாக விண்டர் சீசன் சொல்வார்கள், அதாவது குளிர்காலங்களில் கூடுதலாக இது ஏற்படுகின்றது. நமது இலங்கை பொறுத்தளவில் நோக்குவோமானால் ரெண்டு வகையான சீசன்ஸ் பருவங்களில் கூடுதலாக ஏற்படுகின்றது. ஒன்று பார்ப்போமானால் மே, அதாவது வைகாசி மாதத்திலிருந்து ஆடி மாதம் ஒரு பீக், உங்களுக்கு கூடுதலாக நமக்கு நோயாளிகள் வருகிறார்கள். ரெண்டாவது பார்ப்போமானால் நவம்பர் டு ஜனவரி, அதாவது கார்த்திகையிலிருந்து தை மாதங்களில் இந்நோயானது கூடுதலாக காணப்படுகின்றது. ஆனாலும் இலங்கையில் தொடர்ச்சியாக ஒரு இது ஒரு நோயாகவே காணப்படுகின்றது. அப்போ இது ஒரு வைரஸ் நோய் என்றபடியால் இது வந்து பொதுவாக எல்லோருக்கும் பரவக்கூடிய நோயாகும். இப்போ இதனை தகுந்த முறைகளின் மூலம் இதனை நாங்கள் தகுத்த பராமரித்த நாங்கள் வராமல் தடுத்து கொள்ளலாம். இப்போ இன்ஃப்ளூயன்சா எடுத்தோம்னு சொன்னால் வைரஸ் நோய். அப்போ சாதாரண வைரஸ் மாதிரி இதுக்கும் இந்த நோய் எடுத்தோம்னால் காய்ச்சல் இருக்கலாம், தலையடி இருக்கலாம், தசை நோ, மூட்டு நோ என்பன இருக்கின்றன. அதை தவிர சுவாச சம்பந்தமான த நோய்களும் நமக்கு ஏற்படுகின்றது. அதாவது தொண்டை நோ, மூக்கால் தண்ணி வடிதல், மூக்கு கடிக்கிற மாதிரி இரிட்டேஷனாக இருக்கிறது, இருமல் என்பன ஏற்படுகின்றன. பொதுவாக வைரஸை பற்றி நீங்கள் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். ஒரு அதுக்கு நாங்கள் விசேடமான மருந்துகள் என்பன தேவைப்படாது. நாங்கள் பொதுவாக நமக்கு தகுந்த ஆகாரங்கள், சத்துள்ள ஆகாரங்கள், பொது நீர் வகைகள் என்பனவற்றை எடுப்பதன் மூலம் இதனை வந்து நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும்.
பொதுவாக நாங்கள் இந்த நோய்க்கும் பொதுவாகவே செல்ஃப் லிமிட் என்று சொல்லுகின்றோம். அதாவது தண்டபாலில் இது ஏதாவது நோய் சேடமான மருந்து மாத்திரைகள் இல்லாமல் தண்டபாலிலே மாறக்கூடிய நோயாகும். ஆனாலும் சில பேர்களை பொறுத்த மட்டில், அதாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், ரிஸ்க் கேட்டகரின்னு கூறுகின்றோம். அதாவது வே வேர்களுக்கு கூடுதலாக நோயானது ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களும் கூட, அதன் மூலம் ஏற்படுகின்ற சிக்கல்கள், காம்ப்ளிகேஷன்ஸும் கூடவாக இருக்கின்றது. அப்போ யாரால் என்று பார்ப்போமானால், ஒன்று சிறுவர்கள், ஐந்து வயது உட்பட்ட சிறுவர்கள், மற்றது வயது போனவர்கள், அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள், அவர்களுக்கு பொதுவாக இந்நோயானது ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்கள் கூடுதலாக உள்ளது. அதனை தவிர பிரெக்னென்ட் உமன், அதாவது குழந்தை இப்போ குழந்தை உருவான குழந்தை உள்ள அம்மாமார், அவைகளுக்கும் கூடுதலாக இந்நோயானது ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்கள் கூடுதலாக இருக்கின்றது. அதனை தவிர நாங்கள் பார்ப்போமானால் பல்வேறு வகையான மருந்து, அதாவது வருத்தங்கள் உள்ள ஆட்கள், அதாவது நான் கம்யூனிகபிள் டிசீஸ் சொல்லுவோம், பல்வேறு வகையான மெடிக்கல் கண்டிஷன் உள்ள அவர்களுக்கும் இந்நோயானது கூடுதலாக ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்கள் கூட. அதாவது டயபிட்டிஸ், நீரிழிவு நோய், குருதி அமுக்கம், ஹார்ட் வருத்தங்கள், ஸ்ட்ரோக் என்ற பல்வேறு வகையான நோய் நிலைமை உள்ளவர்களுக்கு இந்நோயானது அதிகமாக ஏற்படுகின்றது. அதனை தவிர நாங்கள் பார்ப்போம்னா, அதாவது நிற்பீடனம் குறைந்த ஆட்கள், அதாவது இம்யூனோக்ரோம்ப்ரமைசன் சொல்கின்றோம் இங்கிலீஷில், அதாவது நிற்பீடன சக்தி குறைந்த ஆட்கள் யார் என்று பார்ப்போமானால் கேன்சர் பேஷண்ட், அதாவது நமக்கு புற்றுநோய் உள்ள ஆட்கள், அதன் மூலம் சிகிச்சை பெறுகின்ற ஹீமோதெரபி எடுக்கின்ற அவர்கள், மற்றது ஹெச்ஐவி நோயான நோயாளர்கள் என்பவர்களுக்கும் எதிர்ப்பு சக்தி கூட அவர்களையும் நோயானது கூடுதலாக தாக்குகின்றது.
சரி டாக்டர், இப்போ வந்து நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், அதாவது இலங்கையை பொறுத்தவரை இந்த மேயிலிருந்து ஜூலை மட்டும், அதே போன்று நவம்பரிலிருந்து ஜனவரி மட்டும் இந்த தாக்கம் கூடுதலாக இருக்கும். இதற்கு என்ன காரணம்?
இது பருவ மாற்றங்கள் என்பன கூடுதலாக இருக்கின்றது. இந்த காலகட்டங்களில் மழை வீழ்ச்சியானது கூட இருக்கின்றது. மற்றது காலநிலையும் கூடுதலாக ஒரு கூடுதலாக குளிர்மையான காலநிலை என்பன இந்த காலகட்டங்கள் கூடுதலாக இருக்கின்றது. இதன் மூலம் கால இந்த காலங்களில் வைரஸின் தாக்கங்களும் நமது உடலில் கூடுதலாக ஏற்படுகின்றது. காலநிலை மாற்றத்தால், அந்த தன்மை பருவ மாற்றத்தால் அந்த காலங்களில் கூடுதலாக நோயானது ஏற்படுகின்றது.
சார் டாக்டர், வந்து நீங்கள் சொன்னீங்கள் வந்து இது வந்து ஒரு சாதாரணமாக வருகின்ற ஒரு வைரஸ் நோய் என்று. ஆனால் இதற்கு தானாகவே மாறக்கூடிய ஒரு தன்மை இருப்பதாக, ஆனால் சில நோயாளர்கள், அதாவது இந்த தொற்றா நோய்கள், கர்ப்பிணி பெண்கள் போன்றவர்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டாலும் ஏனையவர்களுக்கு இது தாமாக மாறக்கூடிய ஒரு தன்மை இருப்பதாக கூறு. ஆனால் பொதுவாகவே நாங்கள் பார்க்கலாம், எங்களுடைய மக்கள் சாதாரணமாக ஒரு தங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்கள் தாமாகவே ஒரு வைத்திய நிபுணரினுடைய ஆலோசனை இல்லாது மருந்தகங்களில் போய் ஆன்டிபயோட்டிக் போன்ற மருந்துகளை அவர்கள் வாங்குகின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது.
அவர்கள் எனவே இந்த இவ்வாறான தங்களுக்கு இந்த வைரஸ் தொடர்பான ஒரு நோய் நிலைமை வந்தது வருகின்ற பொழுது அவர்கள் இந்த உரிய வைத்திய நிபுணர்களினுடைய ஆலோசனையை பெறாது இந்த மருந்தகங்களில் போய் மருந்துகளை வா வாங்குவதன் ஊடாக அவர்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதா?
நல்லதொரு கேள்வி. பொதுவாக மக்களிடம் ஒரு நாங்கள் மருத்துவ ரீதியில் ஒரு கருத்தை, நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு நல்ல ஒரு கேள்வி. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுகின்றது. ஒருவருக்கு நோய் ஏற்படும் போது கட்டாயமாக அவர்கள் தங்களுடைய நோய் நிலைமையை ஒரு மருத்துவரோ ஒரு கட்டாயமாக சென்று தங்களுடைய நோய் நிலைமை பற்றி ஆலோசனை பெறக்கூடிய தன்மைதான் இன்று இலங்கையில் உள்ளது. இலங்கையில் இன்று எப்போதுமே ஃப்ரீ, அதாவது காசு இல்லாமல் நீங்கள் வைத்தியம் பார்க்கக்கூடிய நிலைமை எல்லா இடங்களிலும் பொதுவாக உள்ளது. ஆதார வைத்தியசாலைகள், பிஎம்சி சொல்ற கிளினிக்ஸ் எல்லா இடம் டாக்டர்ஸ் இருக்கணும், சுகாதார சம்பந்தமான தொழில் எங்களுடைய உத்தியோகத்தர்கள் உள்ளார்கள். நீங்கள் எல்லோரிடம் சென்று எப்போதும் வந்து ஆலோசனைகள் வந்து காலமையிலோ பின் மாலை வேளைகளில் பெற்றுக்கொள்ளலாம். இதை விடுத்து நீங்கள் இது இது பொதுவாக பார்த்தோமா, இந்த நாங்கள் இன்றைக்கு கதைக்கின்ற இன்ஃப்ளூயன்சா வைரஸ் நோயானது ஒரு வைரஸ் நோய். இதற்கு பொதுவாக ஆன்டிபயோட்டிக் என்பன தேவைப்படாது. நாங்கள் சில கேட்டகரி, அதாவது சொன்ன ஹை ரிஸ்க்னு சொல்லி சொன்னேன். சில சில மக்கள், அதாவது சிறுவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், பிரெக்னன்ட், அதாவது மகப்பேற்ற அம்மாமார், அவர்கள் தான் கூடுதலாக நாங்கள் அவரை பற்றி யோசிக்க வேண்டும். அவர்கள் உடனடியாக வைத்திய வைத்தியர்களை அணுகி தகுந்த வைத்திய சிகிச்சை எடுக்க வேண்டும். அவர்களுக்கு நாங்கள் சில மருந்துகள் இருக்கிறது, அதாவது ஆன்டிவைரல் ஏஜென்ட் சொல்கின்றோம். வைரஸுக்கு எதிரான மருந்துகள் உள்ளன. அதை நாங்கள் தேவைப்படும் கட்டங்களில் நோயின் தாக்கத்தை கொண்டு சிவியாரிட்டின்னு சொல்கின்றோம், அதனை பொறுத்து நாங்கள் அவர்களுக்கு அதனை கொடுக்கின்றோம். அதை விடுத்து தகுந்த ஆலோசனையின்றி மருந்தகங்களில் கண்டபடி மருந்துகள் வேண்டி நீங்கள் பாவிப்பது வந்து உடலுக்கு வந்து அது தீங்காக முடிகின்றது. நாங்கள் த தகுந்த மருந்து தேவையில்லாமல் நாங்கள் மருந்துகளை நாங்கள் பாவிக்கும் போது அம்மருந்துகளுக்குரிய எதிர்ப்பு சக்தியானது குறைந்து கொண்டு செல்கின்றது. அதாவது மருந்தானது காலப்போக்கில் மற்ற நோய்களுக்கும் வேலை செய்யாத தன்மையானது கூடிக்கொண்டு செல்கின்றது. இதை சொல்கின்றோம் ட்ரக் ரெசிஸ்டன்ட். அதாவது இதன் மூலம் நமது நோ நோ தேவையான நோய்களுக்குரிய மருந்தை பாவிக்கும் போது இம்மருந்து வேலை செய்யாமல் நாங்கள் தேவையில்லாமல் நாங்கள் ஸ்ட்ராங், அதாவது சரியான ஸ்ட்ராங்கான ஆன்டிபயோட்டிகள், ஊசி மருந்துகள் என்பன ஏற்ற வேண்டிய கட்டத்தில் இப்போது உள்ளோம். ஆகவே தயவு செய்து பொதுமக்களாகிய பொதுமக்கள் வய நோயாளிகள் என்பனவர் தகுந்த ஆலோசனை பெற்று மருந்துகளை தாங்கள் பாவிப்பது உசிதமானது. அதை விடுத்து நீங்கள் உங்கள் தகுந்த ஆலோசனையின்றி மருந்தகங்களில் மருந்து வேண்டும் போது இது பல்வேறு வகையான சிக்கலை நமது உடலுக்கு ஏற்படுத்துகின்றது. இதன் மூலம் நாங்கள் தேவையில்லாமல் நோய்களின் த தீவிர தாக்கத்தன்மைக்கு உள்ளாகின்றோம்.
சார் டாக்டர், நீங்கள் ஆரம்பத்தில் கூறிய ஒரு விடயம் அந்த சிறுவர்கள், ஐந்து வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் இதனால் பாதிக்கப்படுவார்கள். பொதுவாக இந்த சிறுவர்களுக்கு இவ்வாறான ஒரு வைரஸ் தாக்கம் வைரஸ் தாக்கத்தாலான ஒரு நோய் ஏற்படுகின்றது என்றால் அதனை அவர்கள் பெற்றோர்கள் அல்லது அந்த அந்த குழந்தையை ப பாதுகாப்பவர்கள் பாதுகாவலர்கள் வந்து பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், நீங்கள் கூறிய மாதிரி உரிய மருத்துவ நிபுணருடைய ஆலோசனை இல்லாது பேண்டோல் சிரப் இல்லாட்டி பாராசிட்டமால் அவற்றை கொடுக்கின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. எனவே இந்த சிறுவர்கள் சிறுவர்களுடைய இந்த நோய் நிலைமையில் அவர்கள் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் எவ்வாறான அக்கறை செலுத்த வேண்டும்?
கட்டாயம் என்ன சொல்ல சொன்னால் இது வந்து ஒரு தொற்று நோய், தொற்று நோய்னு சொல்லுகின்றோம். இந்த இன்ஃபெக்ஷன், அதாவது தொற்று, இந்த நோய்கள் வந்து தொற்று நோய்கள் ஒருவர் மூலம் ஒருவருக்கு தொற்றுகின்றது. ஏன் சிறுவர்களுக்கு கூட ஏற்படுகின்ற யோசிப்போம்னா அவர்கள் இதன் நோய் அவர்களுக்கு ஒரு பூர்ண அறிவு என்பன இது இதன் மூலம் கிடை இருப்பதில்லை. ஸோ அவர்கள் தங்களது பாடசாலைகளிலோ விளையாடும் இடங்களிலோ நோய் உள்ள சிறுவர்களுடன் பழகும் போது அவர்களுக்கு கூடுதலாக நோயானது ஏற்படுகின்றது. ஆகவே பெற்றோர் இதன் இதனை ஒரு விழிப்புணர்வு கட்டாயம் பெற்றோருக்கு தேவை. ஆக தமது பிள்ளைகளுக்கு இதை பற்றி ஒரு விழிப்புணர்வை வழங்கலாம். நோய்கள் ஏற்படும் போது நீங்கள் வந்து இப்போ சாதாரண தும்மும் போது ஒன்று லேஞ்சி என்று சொல்லுவோம், லேஞ்சியை வந்து நாங்கள் மூடிக்கொண்டு தும்மலாம். இதன் மூலம் அந்த ரெஸ்பிரேட்டரி ரொப்ளெட்ஸ் இது வந்து பரவுகிறது வந்து நம்முடைய இருமும் போது தும்மும் போது அந்த ரொப்ளெட்ஸ்ன்னு சொல்லி தண்ணி தன்மையால் பரவுகின்றது. அதன் மூலம் த த இதனை வந்து நாங்கள் தவிர்க்கலாம். ஆகவே தகுந்த தவிர்ப்பு தகுந்த முறைகள் மூலம் நோயை தவிர்த்து கொள்ளலாம். இரண்டாவது வந்து தும்மும் போது தும்மினா பிறகு நாங்கள் வந்து ஹேண்டை வந்து கையை வந்து கவன கட்டாயமாக கழுவ வேண்டும். இதன் மூலமும் இது வந்து கையை கை மூலம் தும்மல் மூலம் இதன் மூலமும் பரவுகின்றது. ஆகவே நாங்கள் தகுந்த முறையில் நமது கரங்களை கழுவ வேண்டும். தும்மும் போது நாங்கள் ஒரு துண்டை பாவிக்க வேண்டும். அதாவது லேஞ்சி கெங்கச்சி அதில் பாவிப்பதன் மூலம் இந்த நோயை வந்து தவிர்த்து கொள்ளலாம். அப்போ இதை பற்றிய விழிப்புணர்வு வந்து பெற்றோர் வந்து தம் பிள்ளைகளுக்கு கட்டாயமாக கொடுக்க வேண்டும். இதை தவிர பாடசாலைகளில் ஆசிரியர்களும் தமது மாணவர்களுக்கு இதை பற்றி ஒரு விழிப்புணர்வை கொடுக்கலாம். என்ன மாதிரி நாங்கள் இது வரும்போது கவனமாக இருக்க வேண்டும். அதனை தவிர நாங்கள் இப்போ கூடுதலாக இருமல் சளி என்பது இருக்குமானால் நாங்கள் ரெண்டு மூணு நாள் சிறிது நாட்கள் வந்து பாடசாலை செல்லாமல் இதனை பரப்பாமல் வீட்டில் இருப்ப இருப்பதன் மூலமும் ரெஸ்ட் அதாவது ஓய்வெடுப்பதன் மூலமும் இந்நோயை வந்து நாங்கள் எமக்குள் மாற்றின பிறகு நாங்கள் பொது இடங்களுக்கு செல்லலாம்.
ம்
பொது இடங்களின் மூலமே நோயானது கூடுதலாக பரவுவதனால் நாங்கள் இவ்விடயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
சார் டாக்டர், நீங்கள் கூறினீர்கள் அந்த ஆரம்பத்தில் இந்த புற்றுநோயாளர்கள், ஹெச்ஐவி நோய் தொற்றாளர்கள் போன்றவர்களுக்கு இந்த நெற்பீடன சக்தி குறைவு. இவ்வாறு நெற்பீடன சக்தி குறைகின்ற பொழுது அவர்களுக்கு இந்த நோய்களினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அவர்கள் வந்து மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். பொதுவாகவே நாங்கள் பார்க்கலாம் இன்றைய இந்த காலகட்டத்தில் இந்த மக்களிடையே போதிய அவர்கள் ஒரே உழைப்பு வேலை என்று செல்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் அதன் அதன் மூலமாக கூட அவர்கள் அந்த நெற்பீடன சக்தி எங்களுடைய மக்களிடையே எவ்வாறான நிலைமை இன்றைய இந்த காலகட்டத்தில் இருக்கின்றது. ஏனென்றால் பொதுவாக இந்த நாங்கள் கதைக்கின்ற பொழுது அதை நாங்கள் கதைத்து விடுவோம், ஆனால் மக்கள் அதனை எவ்வாறு எடுத்துக்கொள்கின்றார்கள் என்பது தெரியவில்லை. எனவே இந்த மக்கள் தங்களுடைய இந்த நெற்பீடன சக்தியை அதிகரித்துக் கொள்வதற்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக் கொள்வதற்கு எவ்வாறான செயற்பாடுகளில் அவர்கள் ஈடுபட வேண்டும்?
கட்டாயம் இப்போ இப்போ காலகட்டங்களுக்கு எடுத்தோம்னா, நாங்கள் இன்று எமது இலங்கையை எடுத்துக்கொண்டோம்னா நாங்கள் எக்கனாமிக் கிரைசிஸ்ன்னு சொல்லி சரியான ஒரு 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 பெரிய பிரச்சனையில் உள்ளோம். அப்போ இப்போதைய காலகட்டங்களில் முன்பு போல் எம்மால் புரத புரத உணவுகளோ பழங்களோ ச போசாக்கான ஆகாரங்களோ வாங்க முடியாத நிலையில் உள்ளோம். ஆயினும் இன்று பல்வேறு வகையான கட்டுரைகள், மருத்துவ கட்டுரைகள் மருத்துவர்களாலும் மற்ற மருத்துவ சார்ந்த பெரியார்களாலும் எழுத பத்திரிகைகள் தொடர்ச்சியாக எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே நாங்கள் எமது அயலில் உள்ள மலிவான உணவுகளை உட்கொள்வதன் மூலம், அதாவது தகுந்த இலை வகைகள், கீரை வகைகள் என்பன இலகுவாக எமது அயலில் சுற்றாடல் கிடைக்கின்றன. அதில் அதனை நாங்கள் கட்டாயமாக நாங்கள் அதனை வந்து உண்ண வேண்டும். அதன் மூலம் ப மலிவான பழங்கள் உள்ளன. வாழைப்பழம், பொதுவாக மாம்பழம் என்பன சிறு அவர்களுக்கு வருத்தங்கள் இல்லை, அவர்கள் பாவிக்கலாம். மலிவான பழங்களை கூட உண்ணலாம், கீரை வகைகளை கூட உண்ணலாம். புரத பொதுவாக புரதச்சத்தும் கூடுதலாக தேவைப்படுகின்றது. அதுக்கு நாங்கள் பெரிய மீன் என்று சொல்ல சின்ன சின்ன மீன் எல்லாம் மலிவான மீன், நெத்தலி, சூடை, இப்படி பல்வேறு வகையான மீன்கள், மலிவான மீன்களும் உள்ளன. அதில் நாங்கள் பொதுவாக கூடுதலான ஆகாரம் நிறைந்த போசாக்கு நிறைந்த உணவுகளை உண்பதன் மூலம் நமது நிற்பன சக்தியை வந்து நாங்கள் நல்லாக அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். ஆகவே நாங்கள் இந்த உணவு விடயத்தில் மிகவும் கட்டாயமாக மலிவான ஆகாரம் நிறைந்த உணவுகளை உட்கொள்வதன் மூலம் நமது நிற்பன சக்தியை அதிகரித்துக் கொள்ளலாம். ஆகவே இதனை பற்றிய தகவல் வந்து கூடுதலாக பல்வேறு வகையான பேப்பர்கள், அதாவது பேப்பர்கள் என்று நாங்கள் கட்டுரைகளாக வந்து கொண்டிருக்கின்றன. கட்டாயமாக ஒவ்வொருவரும் வந்து இதை வாசித்து இதன் மூலம் தங்களுடைய போசாக்கான ஆகாரங்களை வந்து எடுத்துக்கொள்ளல் வேண்டும். ரெண்டாவதாக நான் சொன்ன மாதிரி இந்த நிற்புண சக்தி குறைந்த ஆட்களுக்கு நாங்கள் வந்து இந்த அதாவது சில சுவாச சம்பந்தமான நோய் உள்ளாக உள்ளவர்கள் உள்ளார்கள், அவர்களுக்கு இன்ஃப்ளூயன்சா வேக்சின்னு சொல்லி வருடம் வருடம் இன்ஃப்ளூயன்சா வேக்சின் ஆனது இது வந்து அரசாங்க வைத்தியசாலைகளில் இன்னும் கொடுக்கப்படவில்லை. வசதி உள்ளவர்கள் தனியார் வைத்திய நிலையங்கள் இந்த வேக்சினை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமும் இதனால் வருகிற நோய் தாக்கங்களை வந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். என்ன சொன்னால் சுவாசப்பையின் சம்பந்தமான நோய் உள்ளவர்களுக்கு கூடுதலாக இந்த நோயானது ஏற்படுகின்றது. இதன் மூலம் பல்வேறு நிமோனியா, வைரல் நிமோனியா ஏற்பட்டு சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் கூடுகின்றன. ஆகவே நாங்கள் இதனை தவிர்ப்பதற்கு வந்து வருடம் வருடம் இந்த இன்ஃப்ளூயன்சா வேக்சின் சொல்லியிருக்கு, அதனை பெற்றுக்கொள்ளலாம். இது பொதுவாக மேலத்திய நாடுகளில் அவர்கள் இளம் சந்தையினருக்கும் சிறுவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் கொடுக்கின்றார்கள். எமது நாட்டில் இது இப்போதுதான் இது வந்து ஆரம்பிக்கப்பட்டு உள்ளது. ஆகவே இதனை வேக்சினை நாங்கள் பெறுவதன் மூலமும் இந்நோயின் தாக்கத்திலிருந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம்.
தொடர்ந்தும் சிறிது இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறு இடைவெளியை தொடர்ந்து நலந்தானா நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சி நாங்கள் இன்ஃப்ளூயன்சா தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான் நினைக்கிறேன் இதற்கு முன்னர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் கதைத்த விடயங்களில் பல்வேறு விளக்கங்கள், அதாவது சிறுவர்களுக்கு எவ்வாறு வருகின்றது, அதே போன்று வயதானவர்களுக்கு எவ்வாறு வருகின்றது, கர்ப்பிணி பெண்கள் இந்த நோய் நிலைமைகளிலிருந்து எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், இதனுடைய ஆரம்ப அறிகுறிகள் என்ன, இதற்கு எவ்வாறு நாங்கள் மருந்து மருந்துகளை எடுக்க வேண்டும் போன்ற பல்வேறு விளக்கங்களை கூறியிருக்கின்றார். சார் டாக்டர், இப்போ நாங்கள் பார்க்கலாம், அதாவது பொதுவாகவே நாங்கள் பார்க்கலாம், ஒருவருக்கு தடிமன் காய்ச்சல் வர்றது சாதாரண ஒரு விடயமாக. ஆனால் ஒருவருக்கு வருகின்ற அந்த தடிமன் ஆக இருக்கலாம் அல்லது காய்ச்சலாக இருக்கலாம். அது சாதாரணமாக வர தடிமன் காய்ச்சல் வெயிலில் நின்றது அல்லது மழையில் நனைஞ்சது அல்லது தூசியில் பட்டு வந்ததாக அவர் நினைக்கலாம். ஆனால் இது அவருக்கு வந்தது இன்ஃப்ளூயன்சா தானா என்பதை எவ்வாறு இனங்கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கு?
பொதுவாக நாங்கள் நோய்கள் வந்து குணங்குறிகள் மூலம் நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இது வைரஸ் காய்ச்சலோ பாக்டீரியல் காய்ச்சல்னு சொல்லி அது தன்மைகள் மூலம். பொதுவாக இப்போ இன்ஃப்ளூயன்சா என்று நோக்குவோமானால் அவர்களுக்கு காய்ச்சல் இருக்கும், கட்டாயமாக அவர்களுக்கு வந்து ஒரு உடம்பு நோ, அலுப்பு, அதோடு சேர்ந்து சுவாச சம்பந்தமாக ஒரு மூக்கால சொல்லிக்கொண்டு மூக்கால வந்து ஒழுகிக்கொண்டிருக்கின்றது, இருமல் இருக்கின்றது, தொண்டை நோ என்ப தன்மைகள் கூறுவார்கள். இப்போ நாங்கள் இது வந்து பொதுவான ஒரு குணங்குறிகளாக இருக்கின்றது. இப்போ நாங்கள் என்ன சொல்லி சொன்னால் இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணி டயக்னோஸ்ன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணோம், இதான் வருத்தம்னு சொல்லி பார்க்கறதுக்கு பார்த்தோம்னா நாங்கள் அவர்களை எக்ஸாமினேஷன் செய்து அவை ஆராய்ஞ்சு பார்த்தா பிறகு நாங்கள் செய்வோம் ஃபுல் பிளட் கவுண்ட், ரெண்டாவது ரத்தங்கள் சோதிச்சு பார்க்கின்றோம். அதை வந்து பார்த்தோம்னா வைரஸ் நோய்களுக்கு வந்து நார்மலாக இருக்கின்றது. சிஆர்பிஎன் இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர்ஸ் வந்து பார்க்கின்றோம். அது என்ன மாதிரி பாக்டீரியான்னு சொன்னால் அது கூடவே இருக்கின்ற சிஆர்பி, இது நார்மலாக இருக்கும். இந்த டபுள் ஃபுல் பிளட் கவுண்டை பார்த்தோம்னா வெண்குழியம் நார்மலாக இருக்கும். மற்ற குருதி சிறுதட்டுன்னு பிளேட்லெட்னு சொல்லுகின்றோம், அதுவும் நார்மலாக இருக்கின்றது.
ரெண்டாவது கன்ஃபார்ம் பண்ணி எங்களுக்கு சில வேளை இங்கே நாட்டை பொறுத்தளவில் இது வந்து ஒரு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி நாங்கள் பொதுவாக குணங்குறிகளின்படி தான் வைத்தியங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆயினும் சில இடங்களில் நாங்கள் இது கன்ஃபார்ம் ஆக சிவியர், அதாவது சிவியாரிட்டி சரியான சிக்கலான பேஷண்ட்டுகள் நோயாளிகளுக்கு வந்து நாங்கள் கன்ஃபார்ம் பண்ண கட்டாயமாக தேவை. அவர்களுக்கு வந்து நாங்கள் ஸ்வெப் டெஸ்ட்னு சொல்லி இன்ஃப்ளூயன்சா கிட் டெஸ்ட் வந்து செய்கின்றோம். அது நாங்கள் இங்கே செய்ய இயலாது, ஒன்று யாழ்ப்பாண பொதுநல வைத்தியசாலை அல்லது எம்ஆர்ஐன்னு சொல்லி கொழும்பெல்லாம் செய்யலாம். இப்போ இதுக்கு வந்து சரியான செலவு கொஸ்ட் வந்து சரியான செலவு முடிகின்றபடியால் நாங்கள் பொதுவாக வந்து நார்மலாக இது பொதுவாக லோ ரிஸ்க், அதாவது சிக்கல் இல்லை இல்லாத நோயாளிகளுக்கு வந்து நார்மலாக நாங்கள் பொதுவான மாத்திரைகளை கொடுத்து அனுப்புகின்றோம். எங்கள் சில வேளை நான் சில பேஷண்ட் வந்து நாங்களாக கிரிட்டிக்கல், அதாவது எங்களுக்கு என்னென்ன கன்ஃபர்மேஷன் டயக்னோசிஸ் வந்து வேறு வருத்தமாக இருக்கலாம், வேறு நிமோனியாவாக இருக்கலாம். கன நிமோனியா காரண காரணங்கள் இருக்கின்றது. ஒன்று இன்ஃப்ளூயன்ஸா ஒரு காரணமாக இருக்கலாம், லெப்டோ அதாவது எலிக்காய்ச்சல் நிமோனியா காரணங்கள், பல்வேறு வகையான நோய் கிருமிகள் வந்து நிமோனியா தருகின்றது. அந்த நேரங்களில் கன்ஃபார்ம் பண்ணுற டெஸ்ட் வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தை செய்கின்றோம், பொது வைத்தியசாலை அல்லது கொழும்புக்கு அனுப்பி இதனை செய்கின்றோம். எம்ஆர்ஐன்னு சொல்லி நம்ம எங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் செய்யக்கூடிய யூனிட்டுக்கு அனுப்பி இதனை செய்கின்றோம். இதன் மூலம் நாங்கள் இதை வந்து டயக்னோசிஸ் பண்ணலாம். தேவையை பொறுத்து நாங்கள் எக்ஸ்ரே எடுத்து பார்க்கின்றோம். சுவாச பையில சிறிய தா தாக்கங்கள் இருக்கும்போது எக்ஸ்ரே எடுத்து பார்க்கின்றோம். இதன் மூலம் இதற்குரிய ஒரு நாங்கள் ஒரு டயக்னோசிஸ் கன்ஃபர்மேஷனுக்கு வருகின்றோம், இது இன்ஃப்ளூயன்ஸான்னு சொல்லி. நான் பொதுவாக குறிப்பிட்டது போல் பொதுவாக இந்த நோயானது தண்டபாடிலேயே மாறுகின்றது. பொதுவாக நாங்கள் தேவையா பெரிதாக இன்னும் மருந்துகள் எடுக்க தேவையில்லை. ஆயினும் நான் சொன்ன மாதிரி இந்த கெட்ட ரிஸ் ரிஸ்கான ஆட்களுக்கு வந்து கட்டாயமாக நாங்கள் இதை கன்ஃபர்மேஷனுக்காக செய்கின்றோம். செய்து அதற்குரிய மருந்துகளை வந்து நாங்கள் கொடுக்கின்றோம்.
சரி டாக்டர், இப்போ இந்த அஸ்மா போன்ற நோயாளர்களுக்கு இவ்வாறான நோய் நிலைமை ஏதும் பாதிப்பை ஏற்படுத்துமா?
ஆ அஸ்மா மற்றது நாங்கள் சொல்கின்றோம் அந்த சுவாசமான சிஓபிடின்னு சொல்கின்றோம், சுவாச சம்பந்தமான நோய் அல்லது நாங்கள் சுவாச பயிலே டேமேஜ் ஆன உள்ள சில நோய்கள் உள்ளன. அவர்களுக்கு வந்து பொதுவாக நோயின் தாக்கமானது கூடுதலாக இருக்கின்றது. ஏனெனில் பார்ப்போம், அவர்களின் சுவாச பையானது எங்களுக்கு ஒரு ஃபில்டர் மாதிரி, சுவாச பை தான் உடம்பில் உள்ள ஒரு ஃபில்டர். நோய் கிருமிகள் வந்து நாங்கள் சுவாசத்தின் மூலம் உள்ளுக்கு வரும்போது நம்ம சுவாச பை வந்து அதை வந்து அகற்றுகின்றது. அப்போ சுவாச பையில பாதிப்புகள் வரும்போது ஃபில்டர் அந்த செயற்பாடு தடுப்பு தடுக்கும் செயற்பாடு இல்லாதபடியால் நோய் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் கூடுதலாக உள்ளது. இவ்வாறான நோயாளிகள் வந்து கூடுதலான பிரச்சனைகளுக்கு உள்ளாவார்கள். ஆகவே நாங்கள் கூறுகின்றோம், இவர்கள் வந்து இவ்வா இவ்வாறான நோயாளிகள் பொது இடங்களுக்கு போகும்போது அல்லது சுவாச சம்பந்த நோய் உள்ளவர்களை சந்திக்கும் போது அதாவது மாஸ்க், முகக்கவசம் அணிதல் வந்து சால சிறந்ததாகும். இதன் மூலம் நோயை வந்து தவிர்த்துக் கொள்ளலாம். வரும்போது நாங்கள் அவருக்குரிய மருந்துகளை கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நாங்கள் அட்வைஸ், ஆலோசனை கொடுக்கின்றோம். நீங்கள் அந்த ஃப்ளூ வேக்சின் சொல்லி இது வராமல் தடுக்கிற வேக்சினை வந்து வருஷம் வருஷம் போட்டுக்கொள்கின்ற ஆலோசனை கொடுக்கின்றோம். அதோடு அவர்கள் வந்து தகுந்த போசாக்கான ஆகாரங்கள் எடுக்க வேண்டும். அதை தகுந்த ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ், அதாவது வராமல் தடுக்கக்கூடிய முறைகளையும் தகுந்த அளவில் பின்பற்ற வேண்டும்.
சரி டாக்டர், இப்போ வந்து நீங்கள் குறிப்பிட்ட அந்த காலகட்டம், அதாவது இந்த தொற்று நோய்கள் அதிகமாக இருக்கின்ற இந்த காலகட்டம், அதாவது மேயிலிருந்து ஜூலை, நவம்பரிலிருந்து ஜனவரி, இந்த காலகட்டத்தில் மக்கள் எவ்வாறான விழிப்புணர்வுகளில் இந்த நடவடிக்கைகளில் இருக்க வேண்டும்?
இப்போது எங்களுக்கு பொதுவான விழிப்புணர்வு இருந்து இருக்குமானால் நாங்கள் இது பாடசாலைகளிலும் பொது இடங்களில் பெரிய விழிப்புணர்வுகள் சிறுவர்களுக்கோ வயதான இது இருக்குமானால் அவர்கள் இதுக்குரிய தகுந்த முறைகளை பின்பற்றுவதன் மூலம் நோயின் தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அவர்கள் இக்காலகட்டங்களில் இது நோயான பெறுகின்றபடியால் தகுந்த முறையில் சுகாதார முறைகளை பின்பற்ற வேண்டும். எங்கேயும் வெளியில் போய் வந்தால் தகுந்த முறையில் அடிக்கடி ஹேண்ட் வாஷ், அதாவது கைகளை கழுவுதல், தகுந்த முறையில் கழுவுதல் வேண்டும். நோயாளிகள் சந்திக்கும் போது முகக்கவசங்களை அணிதல் சாலச் சிறந்ததாகும். தகுந்த ஆகாரங்கள் எடுக்கல் வேண்டும். தமது உள் சுற்றாடல்களையும் தூய்மையாக பேணுதல் வேண்டும். இதன் மூலம் நோயை வந்து தவிர்த்து கொள்ளலாம். மற்றது அவர்கள் நோய் காலகட்டம் கூடும் போது நோயாளிகள் இந்த நான் சொன்ன மாதிரி இந்த ரிஸ்கான கேட்டகரி உள்ள ஆட்கள், அதாவது ஆபத்தான ஆட்கள் வந்து தகுந்த ஏர்லியாக ஆரம்ப கட்டத்திலே வைத்திய ஆலோசனை பெற்று அதற்குரிய மருந்துகள் எடுப்பதன் மூலம் நோயின் காம்ப்ளிகேஷன் சிக்கலிருந்து தவிர்த்துக் கொள்ளலாம்.
சரி டாக்டர், அடுத்ததாக நாங்கள் இந்த உலகளாவிய ரீதியில் ஒரு தற்போது இந்த பாதிப்பை ஏற்படுத்துகின்ற இந்த குரங்கம்மை நோய், குரங்கம்மை நோய் தொடர்பான விழிப்புணர்வு இவ் இவ்வாறு தான் இந்த கொரோனா என்கின்ற பொழுது மக்கள் அதனை பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதன் பின்னர் தான் அதனுடைய தாக்கம் மக்களுக்கு தெரிகின்ற பொழுது அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாது இருந்தார். எனவே இந்த குரங்கம்மை நோய் தற்போது இந்த உலகளாவிய ரீதியில் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. நாங்கள் பார்க்கலாம், அந்த இலங்கையில் அதனுடைய தாக்கங்கள் குறைவாக இருந்தாலும் தற்போது இந்த காலகட்டம் வெளிநாடுகளிலிருந்து நம்முடைய உறவுகள் இலங்கைக்கு வருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கிறது. எனவே இது இதற்கு உங்களுடைய கருத்து என்னவாக?
ஆம், இன்று ஒரு மருத்துவத்துக்கு அடுத்த சவால், ஒரு வருடம் எங்களுக்கு சவால்கள் நிறைந்த ஆண்டுகளாக உள்ளன இக்காலகட்டங்களில். இப்போது உலகளாவிய ரீதியில் டபிள்யூஹெச்ஓ, அதாவது எங்களுடைய உலக சுகாதார நிறுவனம் அறிவித்துள்ளது ஒரு எமர்ஜென்சி, பப்ளிக் எமர்ஜென்சின்னு சொல்லி எம்பாக்ஸ்ன்னு சொல்கின்றோம், அதாவது மங்கி பாக்ஸ். எம்பாக்ஸ் என்ற நோயானது மங்கி பாக்ஸ் என்ற வைரஸினால் ஏற்படுகின்றது. இது வந்து நாங்கள் முந்தி பார்ப்போம்னா சிமோல் பாக்ஸ் என்று சொல்லி நோய் இருக்கின்ற அதே வைரஸை ஒரு சார்ந்த ஒரு இனமாக உள்ளது இந்த மங்கி பாக்ஸ் வைரஸ். இது வந்து இன்று நேற்றிலே பல காலங்களாக ஆப்பிரிக்க நாடுகளில் உள்ளது. ஆனால் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இந்த தாக்கமானது உலகளாவிய ரீதியில் கூடிக்கொண்டு செல்கின்றது. ஏனெனில் இந்த வைரஸான திரிபடைந்து செல்கின்றது. இதன் மூலம் தாக்கங்கள் கூடிக்கொண்டு செல்கின்றது.
இது பா பொதுவாக பார்ப்போம்னா இது ஒரு வைரஸ் நோய். இது நோயானது பரவுகின்ற முறைகளை பார்த்தோம்னா டிரெக்ட் என்ற சொல்கின்றோம். மனிதரிலிருந்து மனிதருக்கு வந்து நோயானது பரவுகின்றது. நாங்கள் மனித நேராக சந்திக்கும் போது, முத்தமிட்டுக் கொள்ளும் போது, உடல் உறவு என்பனவற்றின் மூலம், பாய்கள் மூலம் நோயானது பரவுகின்றது. அதை தவிர இந்நோயானது பொதுவாக உங்கள் பெட்ஷீட், அதாவது சர்ஃபேஸ் மெட்டீரியல் சொல்கின்றோம், பெட்ஷீட்டோ துவாய்கள் என்பனவற்றின் மூலம் அந்த இதன் மூலம் நோயானது பரவுகின்றது. அதை தவிர இந்த நோய் இருக்கின்ற கிருமி அந்த சர்ஃபேஸை நாங்கள் தொடும்போது, வாயையோ மூக்கையோ தொடும்போது நோயானது மற்ற மற்றவர்களுக்கு தொடும்போது நோயானது பரவுகின்றது. அதை தவிர இந்த நோயானது வரும்போது ரேஷஸ் சொல்கின்றோம். அதில் ஒரு கொப்புளங்கள் வருகின்றன. கொப்புளங்கள் தண்ணி வடியும் போது அதன் மூலம் அதில் தொடும் போதும் நோயானது பரவுகின்றது. ஆகவே வைரஸ் நோயானது ஒரு திரிபடைந்த வைரஸ்னால் ரெண்டு இருபத்தி ரெண்டு பிறகு கூடிக்கொண்டு செல்கின்றது. ஆயினும் இலங்கை வந்து ஒரு லோ ரிஸ்க்னு சொல்கின்றோம். இலங்கையில் நோயானது இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆயினும் சுகாதார அமைச்சானது எங்களுக்கு இன்று நோய்க்குரிய வழிமுறைகள் எவ்வாறு பின்பற்ற வேண்டும் என்பனவற்றை பற்றி எமது ஏர்போர்ட்டோ எங்கள் வெளிநாட்டவர்கள் வரும் எல்லா இடங்களிலும் இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு வந்து எல்லா இடம் இன்று தொடங்கியுள்ளது. பொதுவாக ஆசிய நாடுகளில் இன்று பாகிஸ்தான் போன்ற சில நாடுகளில் நோய் நோயாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார்கள். இலங்கையில் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆயினும் நாங்கள் மிகவும் கவ கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக பார்ப்போம்னா இந்நோயுமானது பெரிய சிக்கல் இல்லாமல் போ ஒரு செல்ஃப் லிமிட்டெட், பொதுவாக வைரஸ் மாறி போகக்கூடிய நோயானது போக இருக்கின்றது. ஆனாலும் நோயின் சில பேர்களுக்கு நோயின் தாக்கமானது கூடுதலாக உள்ளது. அவர்களுடைய மூளையை உடம்புகளை பாதிக்கக்கூடிய தன்மையும் இந்நோயாளி நோயாளிகள் இருக்கின்றார்கள். உலகளாவிய ரீதியில் இதுக்குரிய வேக்சின், அதாவது வேக்சினானது இருக்கின்றது. ஆனால் அதுவும் ஒரு லிமிட்டெட், ஒரு குறைந்த அளவில் தான் இருக்கின்றது. அப்போ அவர்கள் வந்து வைத்தியர்கள் அவர் ஆலோசனையின்படி இது வந்து யார் யாருக்கு தேவையான ஆட்கள் சொல்லி இப்போ கூடுதலாக நோயாளிகளுடன் தொடர்புடைய ஆட்களுக்கு வந்து நோயா வேக்சினானது கூடுதலாக கொடுக்கப்படுகின்றது. ஆகவே அவர்கள் கூடுதலாக எடுக்க வேண்டும். இது நோய் ஏற்பட்ட எக்ஸ்போஷர், அதாவது நாங்கள் நோயுடைய கண்டாக்ட் உள்ள உள்ளவர்களையும் பார்ப்போமானால் அவர்களுக்கும் தேவைப்பட்டால் இவ்வேக்சினானது கொடுக்கப்படுகின்றது. இதன் மூலம் வேக்சின் கொடுக்கப்படுவதன் மூலம் நோயை முற்றுமுழுதாக தடை செய்யாவிட்டாலும் நாங்கள் இதுக்குரிய சிக்கல் ஏற்படாமல் நாங்கள் உயிராபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய பெரிய ஒரு உதவியாக வேக்சின்ஸ் ஆனது இருக்கின்றது. ஆகவே இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு கட்டாயமாக தேவைப்படுகின்றது. சாதாரணமான ஒரு வைரஸ் காய்ச்சல் மாதிரி காய்ச்சல், தலையடி, உடம்பு நோ, தொண்டை நோ, சுவாசப்பை சம்பந்தமான நோய்கள் இருக்கலாம். அதை தவிர ஒரு முக்கியமான வந்து ரேஷன்னு சொல்கின்றோம். உடம்பில் வந்து இது நோய் ஏற்பட்ட பின் நாலு நாளைக்கு பிறகு உடம்பில் ஒரு ரேஷஸ் ஏற்படுகின்றது, புள்ளிகள் ஏற்படுகின்றது, கொப்புளங்கள் ஏற்படுகின்றது. பொதுவாக பார்ப்போமானால் முகம், நெஞ்சு, கை, கால், மற்ற எங்களுடைய உறுப்புகள், பெண் உறுப்புகள், ஆண் உறுப்புகள், மலவாசல் என்பனவற்றில் இந்த கொப்புளங்கள் ஏற்படுகின்றது. மக்களின் நோயாளிகளின் தன்மையை பொறுத்து நோயானது சில பல பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தாது, சில பேருக்கு கூடுதலான தாக்கங்களை ஏற்படுத்துகின்றது.
நன்றி டாக்டர். இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சியில் நாங்கள் இன்றைய இந்த காலகட்டத்துக்கு தேவையான பல்வேறு விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இது தொடர்பான விளக்கங்களை வழங்கியிருக்கின்றார் பொது வைத்திய நிபுணர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். இந்த நேரத்தில் யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். வணக்கம்.
நலந்தானா.